பீகாரில் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய வாக்காளர்கள் 17% இருக்கிறாங்க. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இஸ்லாமிய வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ 2025 தேர்தலில் எந்தெந்த கட்சி எத்தனை இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க, அவங்க யார் யாருக்கு வாக்களிக்க கூடும் அப்படின்றத நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். 2025 தேர்தலில் பிஜேபி என்டிஏ அலைன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி 101 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதில் ஒரு இஸ்லாமிய வேட்பாளர்கள் கூட அவங்க வந்து நிறுத்தலை. ஜேடியு பார்த்தோம் அப்படின்னா 101 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அவங்க 4 இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க. எல்எஸ்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிராஜ் பாஸ்வானனுடைய கட்சி 29 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதில் ஒரே ஒரு சீட்டில் இஸ்லாமியரை நிறுத்தியிருக்கிறாங்க. ஸோ என்டிஏ கூட்டணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5 தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க. அதற்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஜேடி 143 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதில் 18 தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க. காங்கிரஸ் 60 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதில் 10 தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க. லெஃப்ட் எம்எல் கட்சி 20 தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதில் 2 தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா கூட்டணி 30 தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை களம் இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவைசி அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் ஒரு 64 கேண்டிடேட்ஸை நிற்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் அவர்கள் 40 தொகுதிகளில் இஸ்லாமியர்களை நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ பிரசாந்த் கிஷோர் அவர்களும் இஸ்லாமிய வேட்பாளர்களை களமிறக்கிறார். ஸோ இதுதான் 2025 கணக்கு. ஸோ இதற்கு முன்னாடி கூட்டணி கணக்குகள், இஸ்லாமிய வேட்பாளர்கள் எத்தனை பேர் போட்டிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2010ல் ஆர்ஜேடி ஒரு பெரிய வீழ்ச்சியில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். 2005ல் நிதிஷ்குமார் அவர்கள் முதல் முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறார். அந்த 2005 to 2010 நிதிஷ்னுடைய ஆட்சி ஒரு பெட்டரான ஆட்சி அப்படின்றத எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா அந்த பீரியடில் நிதிஷ்குமாருக்கான செல்வாக்கு உயர்ந்த செல்வாக்காக இருந்தது. ஆர்ஜேடி லாலு பிரசாத் யாதவனுடைய செல்வாக்கு குறைவாக இருந்தது. ஸோ 2010 ஆர்ஜேடி 30 இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. அதில் 6 பேர் தான் வெற்றி பெற்றாங்க. அப்போ காங்கிரஸ் 49 இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. அதில் 3 பேர் தான் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதே 2015 பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி கணக்குகள்லாம் மாறி இருந்தது. மகா கட்பந்தனில் ஆர்ஜேடி இருந்தாங்க, ஜேடியும் இருந்தாங்க. ஸோ அப்போ 80% இஸ்லாமிய வாக்குகள் ஒரே அணிக்கு வந்து 24 இஸ்லாமிய வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சட்டசபைக்கு போனாங்க. அப்போ பாஜகவும் 2 இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தினாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த 2 பேரும் வெற்றி பெறலை. ஆனால் 2020 சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இஸ்லாமிய வாக்குகள் ஒரே அணிக்கு போகல, அது ரெண்டு பிரிவுகளாக பிரிஞ்சு வந்தது.
2020 பார்த்தோம் அப்படின்னா ஆர்ஜேடி 18 இஸ்லாமிய கேண்டிடேட்ஸை நிறுத்தினாங்க. அதில் 8 பேர் ஜெயித்தாங்க. காங்கிரஸ் 11 இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தினாங்க. அதில் 4 பேர் வந்து ஜெயித்தாங்க. இதில் சீமாஞ்சல் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி, அதில் வாக்குகள் வந்து பிரிஞ்சுது. ஸோ அதனால் ஓவைசி 5 தொகுதிகளில் வெற்றி பெற்றார். கடந்த முறை இஸ்லாமிய வாக்குகளில் ஓவைசி ஒரு பிரிவினரனுடைய ஒரு பங்கு வாக்க பெற்றார். அதனால் அவர் 5 தொகுதிகளில் வெற்றி பெற்றார். அது ஆர்ஜேடிக்கு அணிக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. ஸோ இந்த முறை எப்படி நடக்கும்? 2025 ஆர்ஜேடி முழுமையாக இஸ்லாமிய வாக்குகளை பெறுமா, அல்லது ஓவைசி கடந்த முறை மாதிரி பிரிப்பாரா, பிரசாந்த் கிஷோர் ஒரு பங்கு வாக்க பிரிப்பாரா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ கடந்த முறை செய்த தவிர இந்த முறை செய்ய மாட்டாங்க அப்படின்ற பேச்சு தான் பரவலாக இருக்குது. ஸோ இஸ்லாமிய வாக்குகளை முழுவதுமாக ஆர்ஜேடி அறுவடை இந்த தேர்தலில் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை வந்து நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ பீகாரில் 17% இருக்கிறாங்க இஸ்லாமிய வாக்காளர்கள். சீமாஞ்சல் பிராந்தியத்தில் கிஷன்கஞ்சில் 68%, கட்டிகாரில் 43%, அராடியாவில் 42%, பூர்ணியாவில் 38%. ஸோ ஒரு அங்கெல்லாம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக அவங்க வந்து இருக்கிறாங்க. ஓவைசி அவர்கள் இஸ்லாமிய வாக்குகளை கடந்த முறை பிரித்தார். அது என்டிஏ கூட்டணிக்கு ஒரு சாதகமாக போச்சு. இந்த முறை ஓவைசி அவர்களை மக்கள் மீண்டும் இஸ்லாமிய மக்கள் நம்புவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். கடந்த தேர்தலில் 2020 தேர்தலில் இஸ்லாமிய இளைஞர்கள் ஒரு பெரும் பகுதியினர் ஓவைசியை நோக்கி போனாங்க. அது இந்த முறை மாறுமா? ஆர்ஜேடி இஸ்லாமிய அந்த யாதவ் மை அந்த இதுவை வந்து தக்க வைப்பாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ 2025 என்டிஏ வெறும் 5 தொகுதிகளில் தான் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி 30 தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கூட்டணி பிஜேபி ஒரு இடத்துல கூட நிற்கல. ஸோ அவங்க டில்ட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்தியா கூட்டணி நோக்கி நகர்வதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது. 2015 நடந்த மாதிரி ஒரு 80% வாக்குகள் ஒரே கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய வெற்றியை தரலாம். 2010 கூட எப்படி அந்த போலரைசேஷன் நடந்தது அப்படின்னா, இஸ்லாமியர்கள் ஆர்ஜேடியை ஆதரித்தாலும் கூட இஸ்லாமியர்களுக்கு எதிரான சிறிய சிறிய சாதிகள் தொடர்ச்சியாக பிஜேபி அணிக்கும் ஜேடியு அணிக்கும் போட்டதால தான் அவங்க அங்கே வெற்றி பெற்றாங்க அப்படின்ற ஒரு கெமிஸ்ட்ரியும் சொல்கிறாங்க. ஸோ அது இந்த முறை மாறுமா? முகேஷ் சஹானியை துணை முதலமைச்சராக போட்டிருப்பது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பலத்தை தருமா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ பீகாரில் இஸ்லாமியர்கள் 17% இருக்கிறாங்க. கடந்த முறை மாதிரி இல்லாமல் இந்த முறை அவங்க வந்து ஆர்ஜேடி இந்தியா கூட்டணியை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ நவம்பர் 14 அன்னைக்கு நம்ம அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பீகார் சட்டமன்ற தேர்தல் குறித்த தொடர்ச்சியான அப்டேட்ஸ்க்கு சாரல் துளியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.